திருக்குறள் முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து பாடல் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகரங்கிறது ஆங்கிற உயிரெழுத்து. தமிழ்ல உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு உண்டு. அந்த ஆங்கிற உயிரெழுத்து முதல முதலாக, எழுத்தெல்லாம் எழுத்துக்களுக்கெல்லாம் ஆங்கிற உயிரெழுத்தே முதலாக உடையது. ஆதினா முதல், பகவன்னா இறைவன், உலகங்கள்னா உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் இறைவனே முதலாக இருப்பதுமால உயிர் எழுத்துக்களுக்கெல்லாம் ஆங்கிற எழுத்தே முதலாக இருக்கிறது. இந்த குறளை மாத்தி எழுதும் போது எழுத்தெல்லாம் அகர முதல, எழுத்தெல்லாங்கிறது எல்லா மொழி எழுத்துக்களுக்கும் ஆங்கிற எழுத்து தான் முதலாக இருக்கிறது. பொருள்: அகரங்கிறது ஆ என்ற எழுத்து, முதல்ல முதலாக, எழுத்தெல்லாம்னா எழுத்துக்களுக்கெல்லாம் எல்லா மொழி எழுத்துக்களுக்கும், ஆதின முதல், பகவன்னா இறைவன், முதற்றேன முதன்மையாக, உலகு உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும். விளக்கம்னா ஆ என்ற உயிரெழுத்து எல்லா எழுத்துக்களுக்கும் முதலாக இருப்பது போல இறைவன் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் முதன்மையாக இருக்கிறான்.